Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து சிலவங்க வந்து சின்ன பிள்ளைங்க இருக்கும். சின்ன பிள்ளைங்களா இருந்தால் எதுவுமே பண்ண முடியாது. கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைங்களா இருக்கலாம், அவங்கள பார்க்கணும். வீட்டில் யாருமே கிடையாது, பெரியவங்க யாருமே கிடையாது. நான் தான் கண்டிப்பாக பார்க்கணும். ஆனால் எனக்கு வேலையும் செய்யணும், என்னாலே ஒரு வருமானம் வரணும். என்னோட ஹஸ்பண்டோட வருமானம் மட்டும்தான் வருது, என்னாலே ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கலாம். அப்போ வந்து அவங்க வந்து என்ன வேலை செய்யலாம் சரி, ஏற்கனவே நிறைய பேர் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க. இன்னும் வந்து நான் இந்த வீடியோஸில் வந்து ஒரு 5 வேலையை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச வந்து அந்த வருமானத்தை போட்டு நம்ம வந்து அதில் வந்து லாபம் பாக்கியது. நான் சொல்கிற இந்த தொழிலில் வந்து அவ்வளோவாலேருந்து லாபம் கிடைக்காது. இருந்தாலும் வந்து ஒரு நாள் வந்து ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அளவில் அது வந்து நமக்கு லாபம் கிடைக்கும். அப்படி ஒரு வாரத்தில் வந்து ஒரு 1000 ரூபாய் கிடைச்சாலே சும்மா இருக்கிறதுக்கு வந்து அது நமக்கு வந்து ஒரு சேமிப்பு தான். அதுக்காக தான் இந்த 5 தொழில்களை ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோஸை பார்க்கறதா இருந்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீடியோஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன தொழில்னா கோழி வளர்த்தல். நம்ம வந்து நமக்கு வந்து இதுக்கு வந்து நம்ம வீடு வந்து நிறைய வீடு இல்லாத இடம் ஏரியா பார்த்து இருக்கணும். இல்லாட்டா வந்து நமக்கு வந்து இடம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து இந்த தொழில் செட் ஆகும். ஏன்னா வந்து சிலவங்க நெருங்கி நெருங்கி வீடு இருக்கும். நம்ம கோழி வளர்க்கும் போது நம்ம கோழி அடுத்த வீட்டில் போவோம், அதனால வந்து சண்டை வர அப்படியெல்லாம் பிரச்சனை வரும். அப்படி உள்ளவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே வலை போட்டு அப்படி தான் பண்ண முடியும். ஆனால் வந்து அந்த வலை போட்டு அடைக்கிறதோடைய வந்து நம்ம வந்து மேய விட்டு வளர்த்தா வந்து அதுவும் நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன தான் பண்ணணும், நம்மக்கிட்ட கோழி இருக்கணும். இல்லாட்டு வந்து கோழி இருந்தால் வந்து நம்ம வந்து முட்டை வாங்கி அடை வைக்கலாம். இல்லாட்டு வந்து சின்ன கோழி குஞ்சு வாங்கி வளர்க்கணும். ஆனால் இதை வளர்க்கறதுக்கு வந்து கஷ்டம் தான். ஃபஸ்ட்டு வந்து அந்த கோழி குஞ்சாக இருந்தால் அதை வந்து அந்த பருந்தெல்லாம் தூக்கு அதில் இருந்து காப்பாற்றி அதுகளுக்கு ஃபஸ்ட்டு சின்னதில் வந்து எள்ளு போல் குளிர்னா வந்து நோய் வரும். அப்படியெல்லாம் அதுவெல்லாம் பாதுகாத்து பாதுகாத்து வளர்த்து அதுக்கு உள்ள தீவனங்கள் எல்லாம் சரியான தீவனங்கள் எல்லாம் போட்டு அதை ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்தாலும் அது பிறகு நமக்கு கஷ்டம் தான். இருந்தாலும் சில நேரத்தில் வந்து அந்த கோழிக்கு காய்ச்சல் வந்து அதுக்கு மாத்திரை கொடுப்பாங்க. கோழிக்குள்ள மாத்திரை உண்டு. சில நேரம் வந்து ஒரு கோழிக்கு வந்து காய்ச்சல் வந்துச்சுன்னா வந்து நிறைய கோழிகளுக்கு வரும். வந்து கோழிகளெல்லாம் ஒரு கோழி இல்லாமல் செத்து போகும், அந்த நிலைமையிலையும் வரும். அப்படியெல்லாம் இருந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு காம்ப்ளிகேஷனாக எடுத்து நம்ம இந்த தொழிலை பண்ணணும். இதுலேயே இந்த கோழி வளர்ப்புலேயே நிறைய பேர் வந்து இந்த வீட்டில் இருக்க பெண்கள் கூட வளர்த்து டெய்லியும் வந்து 100 ரூபா அதுக்கு மேலேயே வந்து வருமானம் வந்து பெரியாகும். இது வந்து ஃபஸ்ட்டு தொழில். செகண்ட் வந்து என்ன தொழில்னா வந்து பூ கட்டுது. சில இடத்துல இருக்கலாம், சில இடத்துல இருக்காது. சில இடத்துல உள்ள பெண்கள் வந்து அந்த பூ கெட்டும் அந்த தொழில் இருக்கு பெண்கள். அப்படின்னா வந்து கிட்ட வந்து மார்க்கெட், இப்போ வந்து ஒரு மெயின் ஏரியானா அதுக்கு பக்கத்தில் நிறைய பூக்கடைகள் இருக்கும். அது பக்கத்தில் உள்ளவங்க வந்து ஒவ்வொரு வீட்டில் கொண்டு பூ, முல்லைப்பூ, பிச்சி பூ, அப்புறம் வந்து ஆரம் கட்ட தொடங்குவாங்க, கொடுப்பாங்க. இதில் வந்து நமக்கு வந்து எந்த வந்து நம்ம முதலீடும் போடாண்டா, அவங்க தார பூவை வந்து நம்ம வந்து கெட்டி கொடுக்கணும். இதில் வந்து நமக்கு வந்து அது ஃபுல் டைம் இருக்காது. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் தருவாங்க, குறிப்பிட்ட டைமில் வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து இது வந்து நம்ம பிள்ளைங்க பார்த்துச்சு நம்ம வந்து வீட்டில் இருந்து நம்ம வந்து செய்யக்கூடிய ஒரு தொழில் தான் வந்து. இதை வந்து நம்ம வந்து செய்யும்போது வந்து நமக்கு எப்படியும் ஒரு 100 ரூபாய் கிட்ட நம்ம ஒரு நாள் வந்து இந்த பூ கட்டினனாலே நம்ம சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டாவது தொழில். மூன்றாவது தொழில் வந்து காய்கறி தோட்டம். இந்த காய்கறி தோட்டம் வளர்க்கறது வந்து அப்படின்னா வந்து இது வந்து வெளியே போய் தோட்டம் அமைக்கிறதுல நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து தோட்டம் அமைச்சு நமக்கு வந்து நம்ம வீட்டு தேவைக்கு எடுக்கிறதுல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்ம அந்த காய்கறிகளை விதைத்து வந்து நம்ம வந்து வெளியே வந்து விற்று அதனால வந்து ஒரு நாள் வந்து நமக்கு வந்து 100 ரூபாய் லாபத்தை பெரிய பெறக்கூடிய தக்க வகையில் வந்து நம்ம அந்த தோட்டத்தை அமைக்கணும். இந்த காய்கறி தோட்டத்தை அமைக்க வந்து நம்ம வீட்டை சுற்றி கொஞ்சம் இடம் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம வீடு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா வந்து நம்ம வந்து அதில் வந்து காய்கறி தோட்டத்தை வைக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் இடம் இருந்தாலும் அதில் வந்து எல்லா காய்கறிகளையும் வைக்கிறதை விட வந்து இப்போ வந்து ஒரு நாள் ஒருக்கா வந்து நம்ம வந்து ஒரு கீரை விதை போட்டு அதில் வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணால் வந்து அடுத்தது வந்து கத்திரிக்காய் போடணும். அப்படி வந்து போடும்போது வந்து நமக்கு வீட்டு தேவைக்கு எடுத்து அதை வந்து வெளியே விற்கும்போது வந்து நமக்கு டெய்லி வந்து ஒரு 100 ரூபாய் தக்கன வந்து நமக்கு வருமானம் தக்கிற அளவு கத்திரிக்காய், வெண்டைக்காய், காய்கறிகள் எல்லாம் உண்டு. நம்மளால் வந்து நம்ம கைக்கு வந்து எதெல்லாம் வந்து விதைக்க முடியும், நம்ம இதில் வந்து பச்சை மிளகாய் விற்கலாம். அடுத்தது கீரை, கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், பூசணிக்காய், இப்படி நிறைய காய்கறிகள் வந்து நம்ம கையினாலே போட்டு வந்து நம்ம வந்து விவசாயம் பண்ணலாம். இப்படி வந்து நம்ம பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காய்கறிகள் வந்து நட்டு வளர்த்து அதை வந்து விற்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நாலாவது வந்து துணி தைத்தல். இதுவும் வந்து நம்ம வீட்டில் இருந்தே பண்ணக்கூடியது. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது வந்து நம்ம துணி தைச்சி கொடுக்கணும்னா வந்து ஒரு இடத்துல போய் இப்போ வந்து நம்ம பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்கள்னா வந்து அவங்கள விட்டுட்டு நம்ம கொஞ்சம் ஒரு மணிக்கூர் அரை மணிக்கூர் போய் படித்து ஒரு 6 மாதம் கிட்ட ஒழுங்காக படித்தாலே வந்து அதுக்கு தக்க வந்து சிலவங்க வந்து நல்லா தைக்க பழகிடுவாங்க. அப்படி நம்ம வந்து தைக்கும்போது வந்து வீட்டிலேருந்து தைச்சி கொடுத்தாலே இது வந்து நம்ம முதல் சொன்ன 3 வேலையோட வந்து இது வந்து நல்ல வருமானம் தான். துணி தைத்தல் வந்து நம்ம வந்து தைச்சி அழகாக மாடல் மாடல் தைச்சி கொடுக்கும்போது வந்து இப்போ நல்ல வருமானம் வரும். இது வந்து ஒரு ப்ளவுஸுக்கு 1500, 5000 அப்படி கூட வாங்கியாங்க. அந்த அளவு நம்ம தைக்க முடியாமல் இருந்தாலும் நார்மலாக தைச்சி கொடுத்து ஒரு ப்ளவுஸ் தைச்சா ஒரு 700 300 ரூபா ரேஞ்சு தைச்சா நம்ம வந்து தைச்சாலே வந்து அது வந்து நமக்கு வந்து அது வந்து ஒரு வேலை தான். அது மூலம் வந்து நமக்கு வருமானம் தான். நம்ம வீட்டில் இருந்து வேலை செய்கிறது போல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து கடைசியாக வந்து நம்ம வந்து என்ன தொழில் பார்க்க போகிறோன்னா வந்து ஒரு சூப்பராக வந்து மாவு அரைத்தல். இப்போ உள்ள பெண்கள் வந்து பெரும்பாலான பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வீட்டில் வந்து பழைய காலத்தில் ஆட்டு உரல்ல அரைச்சரைச்சு மாவு தோசை இட்லி அவிச்சாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கிரைண்டர் இருந்த பிறகு அதில் ஆட்டக்கு அவங்களுக்கு மடி தான். அதனால வந்து ஓடி போகிறாங்க, கடையில் போய் மாவு வாங்கிட்டு வந்து இட்லி தோசை வந்து விற்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து ஏன் ஒரு தொழிலாக நம்ம பயன்படுத்தக்கூடாது? இப்போ வந்து நம்ம வந்து நல்ல தரமாக வந்து மாவு அரைச்சி நம்ம கொடுத்து அது வந்து மக்கள் வாங்கி வந்து வீட்டில் அவிக்கும் போது நல்லா இருந்தால் நம்மளுடைய வந்து இந்த தொழிலுக்கு வரவேற்பு தான் கிடைக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட் அதுக்கு வந்து ஒரு 5 கடையோ ஒரு 10 கடையோ நம்ம முதல் 5 கடையாவது பிடிச்சி நம்ம தினந்தோறும் கொடுக்கும்போது வந்து நம்ம இது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு கடையில வந்து தெரிஞ்சு தெரிஞ்சு பின்ன நிறைய கடையில் வந்து வாங்குவாங்க. இப்படி வாங்கும்போது வந்து இதுவும் நமக்கு ஒரு தொழில் தான். நம்ம வந்து வீட்டில் இருந்தே மாவு அரைக்கணும். அந்த டைம் அரைச்சி முடிச்சோம் அந்த டைமில் வந்து ஒரு அரை மணிக்கூர் அப்படி நம்ம எப்படி இந்த மாவு அரைச்சா வந்து பக்கத்தில் உள்ள இடத்துல தான் கொடுப்போம். அதனால வந்து கொஞ்சம் பக்கத்தில் உள்ள கடையில் கொடுத்து அதுலேயும் வந்து நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபாயாவது வருமானம் நமக்கு கிடைக்க தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த 5 தொழிலை தான் வந்து நம்ம வந்து குறைந்த முதலீட்டில் ஒரு மாதம் வந்து ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வந்து தொழில்கள். இதை வந்து சின்ன பிள்ளைங்க இருக்கவங்க வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாது. கொஞ்சம் பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு விட்டுச்சு அந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க வந்து வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க வந்து வேலைக்கு போக முடியலை, என்னால் வீட்டிலேருந்து ஏதாவது வேலை பார்க்க முடியுமான்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த தொழில் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து 3 தொழில் 4 தொழில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து முதலீட்டை போட்டு அதிலிருந்து நமக்கு வந்து அது பிறகு வருமானம் வரக்கூடியது. அந்த பூ கட்டுதல் மட்டும் நம்ம படித்து அந்த நம்ம வந்து அதை படித்ததை வச்சு நம்ம வந்து வேலை செய்யும்போது அது நமக்கு வருமானத்தை தான் தரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இன்னும் இந்த 5 தொழில்களை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வந்து வேறு வந்து என்ன டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு வந்து இது வந்து கொஞ்சம் நார்மல் ஸ்டேஜில் வந்து படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு செய்யக்கூடிய வேலைகள். அடுத்தது வந்து கொஞ்சம் டிகிரி எல்லாம் முடிச்சு அப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்த என்ன வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வந்து அடுத்த இனி ஒரு வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் ஸ்மித்திகா ஸ்மித்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.